வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4 தமிழுக்கு ஜஸ்ட் 24 பக்கம் 3 மணி நேரம் படிச்சா போதும். மினிமம் 10ல இருந்து 11 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. ஆனா இந்த ப்ரூஃபை பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பெருமாள் திருமொழியை பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பில குலசேகரர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுக்கு விடை எங்க இருக்குன்னா 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல நூல் வெளியில இதோ கொடுத்திருக்காங்க பாருங்க. பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர ஆழ்வார். அப்ப நூல் வெளியில இருந்து டைரக்டா கேட்டிருக்காங்க. அடுத்ததா வந்து சதுர்கதி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் வீரமாமுனிவர். இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல தேம்பாவணி அப்படின்ற சாப்டர்ல நூல் வெளியில இதோ கொடுத்துருக்காங்க பாருங்க. சதுரகதின்றது வீரமாமுனிவர். அப்ப இது டைரக்டா நூல்வெளியில இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதற்கான ஆன்சர் மெய்கீர்த்தி. இது எங்க இருக்குன்னா 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல மெய்கீர்த்தி அப்படின்ற சாப்டர்ல நூல் வெளியில அவனே கடைசி லைன்ல ரெட்ல கொடுத்துருக்கான். அதை அப்படியே கேட்டிருக்காங்க. இதே மாதிரி 2022 குரூப் 4 எக்ஸாம்ல நூல் வெளியில இருந்து 7 கேள்விகள் நேரடியா கேட்டிருக்காங்க. அதற்கான ப்ரூஃபும் நான் உங்க கண் முன்னாடி, அதாவது இந்த PDFல கொடுத்துட்றேன், செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு அடுத்ததா 10ஆம் வகுப்பு பழைய புத்தகம்ங்க. இதே புது புக்ல வந்து நூல்வெளின்னு கொடுத்துருப்பான். இதே நீங்க பழைய புத்தகம் போனா நூல்வெளி கொடுக்க மாட்டான். அதுக்கு பதிலா ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்புன்னு கொடுத்துருப்பான். இதுல பாருங்களேன், 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இனி இல்லா முப்பாலுக்கு இந்நிலமே என பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். இதற்கு ஆன்சர் பாரதிதாசன். இது எங்க இருக்குன்னு கேட்டா 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல திருக்குறள் சாப்டர்ல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புல எங்க பாருங்க, நூல் குறிப்புல இனியெல்லாம் முப்பாலுக்கு இந்நிலமே அப்படின்னு கலர்லயே கொடுத்துருக்காங்க. இதை வந்து பாரதிதாசன் சொல்லியிருப்பார். சூப்பர்ல. அதுக்கு அடுத்ததா அங்க பாருங்க, உலகம் உயிர் கடவுள் ஆகியவை மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யாருன்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் திருவி கல்யாண சுந்தரனார். இது எங்க இருக்குன்னா 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல பெரிய புராணம் அப்படின்ற சாப்டர்ல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு எண்டில் இருக்கும். அதுல இங்கே பாருங்க, உலகம் உயிர் கடவுள் இது வந்து பாத்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார்னு தெளிவா கொடுத்துருப்பா. இதான் கடைசி லைனாவே இருக்கு. சூப்பர்ப்பா. அதுக்கு அடுத்தது யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க 2022 குரூப் 4 எக்ஸாம்ல. இதுக்கு ஆன்சர் வந்து பாரதியார். இது எங்க இருக்குன்னு கேட்டா 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல கம்பராமாயணம் அப்படின்ற சாப்டர்ல இதோ பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எந்த பகுதி பார்த்தா ஆசிரியர் குறிப்புல கலர்லயே கொடுத்துருக்காங்க பாருங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று பாரதியார் புகழ்ந்து கூறியிருப்பார். ஸோ அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா நூல் குறிப்பிலிருந்து ஆசிரியர் குறிப்பிலிருந்து கேட்டிருக்காங்க. இதே மாதிரி 4 கேள்விகள் 2022 குரூப் 4 எக்ஸாம்ல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பிலிருந்து கேட்டிருக்கான். தெளிவா சொல்லணும்னா புது புக்ல நூல்வெளியிலிருந்து 7 கேள்வி, பழைய புத்தகத்துல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புல இருந்து 4 கேள்வி, கூட்டினா 11 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இந்த டாபிக் அழகா புது புக்கில் இருக்கிற நூல்வேலி, பழைய புக்கில் இருக்கிற நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எல்லாத்தையும் ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணும் போது ஜஸ்ட் 24 பக்கம் தாங்க. சூப்பர் இல்லை? 24 பக்கம். இதில் வந்து இலக்கண குறிப்பு இருக்காது, பாடல் இருக்காது, எதுவுமே இருக்காது. உக்காந்து படிச்சீங்கன்னா 3 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். 3 மணி நேரத்தில் முடிச்சிட்டிங்கன்னா 11 கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட முடியும். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? நீங்கள் படித்து முடிச்சுட்டு கொஸ்டின் அடிச்சு பார்க்கணும்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 500க்கு மேற்பட்ட கேள்விகள் இந்த தலைப்புல இருந்து வளைச்சு வளைச்சு குரூப் 4 தரத்தில் கொஸ்டின் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸு எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். 9442430457 இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இந்த மாதம் அதாவது 1/2/2024 இருந்து வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு தமிழுக்கு தனித்துவமாக ஒவ்வொரு நோட்ஸாக ரெடி பண்ணி முக்கியமான பகுதிகள்லாம் நோட்ஸ் ரெடி பண்ணி டெஸ்ட்டாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஒரு 10 கொஷின் வர மாதிரி அழகாக நோட்ஸே ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி ஒரு 15 வரைக்கும் நோட்ஸ் ரெடி பண்ணி, அதாவது இது ஃபர்ஸ்ட் செட்டுங்க.
இந்த செட்டு நோட்ஸை படிச்சீங்கன்னா 10 கேள்வி கன்ஃபார்ம். அப்போ ஒரு 10 செட்டு படித்தா போதுமா சார், 100க்கு 100 வாங்கிடலாமா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டால் அதுதாங்க தப்பு. ஏன்னா இங்கே நான் வந்து நூல்வேலியும் ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு எடுத்து கொடுத்துட்டேன். இதுலேயே கலர் பாக்ஸாக தெரிந்தும் தெளிவோம், அதுக்கப்புறம் தெரியுமா யார் இவர் அப்படின்னு நிறைய கலர் பாக்ஸ் இருக்கு. மேபி இந்த நூல்வெளியில கொஷின் கேட்கல அப்படின்னா அவன் எங்க கேட்பான், வேற கலர் பாக்ஸ்ல கேட்பான். அந்த நோட்ஸும் நீங்க அடிஷ்னலா படிக்க வேண்டியதா இருக்கும். அதையும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அதையும் நீங்க சேர்த்து படிச்சிட்டுனா கன்ஃபார்மா 10 கொஷின் உறுதியாயிடும். சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? ரைட். அப்போ நம்ம என்ன பிளான்னா, ஸோ இது முதல் செட்டா இதே மாதிரி ஒரு 15 செட்டு நோட்ஸ் கொடுக்க போறோங்க. இந்த 15 செட்டு நோட்ஸ் நீங்க படிச்சாவே போதும், கன்ஃபார்மா 90ல இருந்து 100 கேள்விகள் எளிமையா வாங்கிட முடியும். இதுதான் நம்மளுடைய பிளான். புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பர். நான் என்ன பண்ணிட்டேங்க பாருங்க, சாப்டர் வைஸாவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டவுட்டா இருந்தா நீங்க என்ன பண்ணிக்கலாம், அந்த சாப்டர் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் கரெக்டானு. இங்க பாடம் 1.1, அதாவது சாப்டர் 1.1ல பெருஞ்சித்திரனார் பத்தி நூல்வெளி கொடுத்துருப்பான், அதை கொடுத்துருக்கேன். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் 1.2ல தேவநேய பாவாணர் பத்தி நூல்வேலி கொடுத்துருப்பான், அதை தனி பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துட்டேன். அழகா படிச்சிடுங்க. படிச்சு முடிச்சுட்டு உடனே இதுக்கு நம்ம டெஸ்ட்டும் போட்டிருக்கோம். அந்த டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணணும் நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த முதல் டெஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்ப்போம். கடைசி பக்கத்துக்கு வந்தீங்கன்னா மொத்தம் 24 பக்கம் இல்லையா, கூடவே நான் என்ன பண்ணிட்டேன் 31 பக்கத்துக்கு இந்த புக் ப்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்கேங்க. கடைசியாக வந்தீங்கன்னா அந்த PDF எண்டில் Test Plan அப்படின்னு கொடுத்துருப்பேன். சப்போஸ் எனக்கு இந்த PDFல டெஸ்ட் பிளான் ஓப்பன் பண்ண தெரியல சார் அப்படின்றவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் டெஸ்ட் பிளான் ஒரு இடத்துல எழுதிருக்கும், அங்கேயே ஓப்பன் பண்ணிங்க. நான் இங்கேயே ஓப்பன் பண்ணுறேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கை வைங்க. கை வச்சா ஓப்பன் கேட்கும், ஓப்பன் கொடுத்துருங்க. சில ப்ரௌசரில் ஓப்பன் கேட்காது, அப்படியே நேரடியாக போயிடும். அது உங்கள் மொபைலில் இருக்கிற இது பொறுத்து தான் இருக்குது, PDF ரீடரை பொறுத்து. சரிங்களா? ஸோ இப்போ நான் பண்ணிட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேமே. இப்போ நம்ம டெஸ்ட் பேஜுக்கு வந்துடும். சூப்பராக ரெடி பண்ணியிருக்குங்க. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு குறுகிய நேரத்தில் படிக்கிறவங்களா இருக்கலாம், பஸ் ட்ராவலில் படிக்கிறவங்களா இருப்போம். அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்கோம். இருங்க, நெட் ஆஃப் பண்ணிட்டுருக்கேன், ஒய்ஃபை ஆன் பண்ணிடுறேன். சரிங்களா? அவங்களும் ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் டைம் இருக்குன்னா கூட அவங்க கூட ஒரு டெஸ்ட் அடித்து பார்க்குற மாதிரி பிரித்து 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 ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்கோங்க. ஸோ எனக்கு இந்த நெட்டு வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறதால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? இது வந்து ஓப்பன் ஆயினோடனே நான் இருங்க பாஸ் பண்ணிட்டே வரேன். இல்லை ஓப்பன் ஆயிடுச்சு, பாஸ் பண்ணலான்னு பார்த்தேன். ஓகே, இது பாருங்க நம்மளுடைய பேஜுக்கு வந்துடும். இதுலேயே பாருங்க 10th Tamil புது மற்றும் பழைய புத்தகம் போர்ட்டல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் அப்படியே வந்தீங்கன்னா நூல்வெளியில மட்டுமே 281 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சு முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, டாப்பிக்கே கொடுத்துருப்போம். சரிங்களா? இயல் 1, இயல் 2, இயல் 3 மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ எந்த டெஸ்ட் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது கீழே வந்தீங்கன்னா நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு. இப்போ வரைக்கும் நம்ம 2 யூனிட் தான் வந்திருக்கோம். நீங்கள் பார்க்கும்போது 3 4ன்னு டெய்லியுமே அப்டேட் ஆகிடும். ஒரு நாளைக்கு ஒரு இயல் மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அடிஷ்னலாக இன்னும் இந்த தெரிந்தும் தெளிவோம் தெரியுமா யார் இவர்னா கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கும் நம்ம டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோங்க. இன்னும் நோட்ஸ் கொடுக்கல, பட் அதை நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த 3 டாபிக் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உறுதியாக 10 கேள்விங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது 10th புக்கில். சரியா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 8 யூனிட் முடிச்சுட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிக்கலாம். அது பாருங்க, புக் பேக் கொடுத்துருக்கேன், நூல் ஆசிரியர் கொடுத்துருக்கேன், அடைமொழி, இலக்கண குறிப்பு, சொல் பொருள் எல்லாத்தையுமே டெய்லி அப்டேட் பண்ணுறேங்க. ஒரு 10th புக்கை நீங்கள் உக்காந்து ஒவ்வொரு யூனிட்டாக படிக்கிறது சிரமமாக இருக்கும். ஆனால் அந்த யூனிட்ல பிரித்து பிரித்து கொடுத்தா ரொம்ப எளிமையாக இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் இந்த மாதிரி பிளான் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இப்போ நான் டெஸ்ட் எப்படி எழுதி பார்க்கணும்னு சொல்லிடுறேன். இதில் ஏதாவது ஒரு லிங்க் இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்ல பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவாணர் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா? மொத்தம் 27 கேள்விகள் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டாக வச்சிருக்கேன் நூல்வெளியில். சரிங்களா? அப்போ இந்த பேரையே கை வைங்க, வேற ஒன்றும் இல்லை, அந்த பேரை கை வச்சாவே போதும். கை வச்சிங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போ பாருங்க, டெஸ்ட் பேஜுக்கு போயிடுச்சு. அங்கே போய் ஜஸ்ட்டு கொஷின் படிக்கிறீங்க, சரியா தவறான்னு பார்க்குறீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இப்போ பாருங்க, அப்படியே வந்துட்டேன். 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சா டெஸ்ட் பேஜுக்கு வந்துடும். இங்கே பாருங்க, துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். இது வந்து 2019 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நான் ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார்னு கை வைக்கிறேன், அதுதான் ஆன்சர்னு. ஸோ பாருங்க, துரைமாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயர்னு கொடுத்துருக்கு. ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார் நான் கை வச்சேன். இது சரி. சரியா இருந்தா வெல் டன் you are கரெக்ட்னு ஒரு மெசேஜ் வரும். அதே மாதிரி கிரீன்ல ஹைலைட் பண்ணிடும். அப்போ இந்த கொஸ்டின் கரெக்ட். நெக்ஸ்ட் கொடுங்க, இதோ இருக்கு பாருங்க நெக்ஸ்ட்னு, அதை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோம்னே அடுத்த கொஸ்டின் காட்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் கொஸ்டின் படிக்கல, ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா? நீ இப்போ ஆப்ஷன் ஏ கண்ணதாசன் கை வைக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன், கரெக்டாக இருந்தால் கிரீன்ல வரும்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து தப்பாயிடுச்சு. தப்பாயிட்டா ரெட்ல வந்து ஹைலைட் பண்ணிட்டு சாரி you are ராங்னு ஒரு மெசேஜும் வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து தப்பாயிடுச்சு, நான் கண்ணதாசன் கை வச்சு தப்பாயிடுச்சு. அப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தீங்கன்னா அதை கிரீன்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ பாருங்க, ஒரு பஸ்ல போகும்போது கூட இந்த 27 கேள்வி ஒரு 10 நிமிஷத்துல அடிச்சு படிச்சுக்கலாம். ஸோ நோட்ஸும் கொடுத்துட்டேன். அப்படியே ஒரு நூல்வேலி படிச்சிடுங்க. ஒரு யூனிட்ல இருக்கிறத, ஒரு யூனிட்ல இருக்கிற நூல்வேலி படிச்சுட்டு அப்படியே டெஸ்ட் எழுதி பாருங்க, அழகா ஃபுல் மார்க் வாங்கலாம், கன்ஃபியூஷனே ஆகாது. அதுக்கு தான் இவ்வளோ பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டு வாரம். தெளிவா புரியுதுங்களா?
சரி சார், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் நம்ம டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லாம் வச்சுட்ருக்கோம், தமிழ், ஜிகே, மேக்ஸ்ன்னு. இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். மறக்காமல் எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணணும்னா அதுக்கு தான் குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அப்படியே கீழே வரும்போது PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்து ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். செட்டு 1 வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏதாவது தப்பு இருந்தால் கண்டிப்பாக நான் நம்பர் கொடுத்துருக்கல, WhatsApp நம்பர், அதில் சொல்லலாம்.
இது பர்ஃபெக்டாக இருந்தால் கமெண்டில் கொடுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். நாங்கள் வந்து வேகமாக ஓடிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? ஏன்னா 15 நோட்ஸ் கொடுக்கணும்னு ஒரு டார்கெட்டு. நீங்களும் கூடவே வந்தால் அரசு வேலையோடு போகலாங்க. Bye brother and sister.